சரி, நம்ம இன்றைக்கி வந்து eight point seven question number five பார்க்க போகிறோம், standard twelve. So v of x comma y equal to log of x square plus y square by x plus y எனில் x into doh v by doh x plus y into doh v by doh y equal to ஒன்று என நிறுவுக அப்படின்னு கேட்டுறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துட்டாங்க, v of x comma y equal to log of x square plus y square plus by x plus y அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் நமக்கு வந்து ஆல்ரெடி தெரியும் யூலர் ஃபார்முலா அப்படின்னு படிச்சிருப்பீங்க. ஆயிலர் தேற்றம் படி ஆயிலர் தேற்றம் வந்து என்ன படிச்சிருப்போம், x into doh v by doh x plus y into doh v by doh y equal to v அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ அதே ஃபங்க்ஷனில் எஃபாக சொல்லியிருக்கும்போது x into doh f by doh x plus y into doh f by doh y equal to f அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி அதை ஆயிலர் தேற்றத்தை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு ஹோமோஜீனியஸ் ஃபங்க்ஷனா அப்படின்னு நம்ம செக் பண்ணோம். அதாவது சமபடித்த சார்பா அப்படின்னு நம்ம செக் பண்ணோம். அதுக்கு என்ன பண்ணுவோம், எக்ஸுக்கு பதில் லேம்டா எக்ஸ் லேம்டா ஒய் அப்படின்னு அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா டிஎக்ஸ் டிஒய் நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ நம்ம அதை ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். ஸோ இப்போ இங்கே யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா v of x comma y equal to log of x square plus y square by x plus y அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா லாகில் இருக்குது ஃபங்க்ஷன். ஃபங்க்ஷன் லாகில் இருந்தாலும் நம்ம லேம்டா எக்ஸ் லேம்டா ஒய்யோ டிஎக்ஸ் டிஒய்யோ அப்ளை பண்ணும்போது நியூமரேட்டர் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டேர்மாக இருக்குது. ஸோ அப்போ வெளியே எடுக்கும்போது காமன் டேர்ம் வந்து லேம்டா ஸ்கொயர், டினாமினேட்டர் லேம்டா. அப்போ லாகுக்குள்ளே lambda square by lambda cancel பண்ணும்போது லேம்டா மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்போ நம்மளால் வந்து காமன் டேர்மாக வெளியே எடுக்க முடியாது. ஸோ அதனால் நான் இந்த ஃபங்க்ஷனையே வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். எப்படி சேஞ்ச் பண்ணி போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த விக்கு இந்த லாக் போகணும். லாக் போயிட்டால் தான் நம்ம வந்து வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். ஸோ அப்போ லாக் போகணுன்னா எக்ஸ்போனென்ஷியல் எடுக்கணும். எக்ஸ்போனென்ஷியல்னால் எடுக்கும்போது இந்த பக்கம் e power v equal to அப்படின்னு வந்துடும். எக்ஸ்போனென்ஷியல் லாகுக்கு போயிடுச்சுன்னா ரிமைனிங் வந்து x square plus y square by x plus y அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இப்போ இ பவர் வியை நம்ம வந்து ஃபங்க்ஷன் எஃப்பாக எடுத்துக்கணும். F equal to x square plus y square by x plus y அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இதுக்கு வந்து நம்ம f of x comma y அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது இப்போ நம்ம இதில் ஹோமோஜினியஸ் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ அப்போ f of lambda x comma lambda y அப்படின்னு அப்ளை பண்ண போகிறோம். எக்ஸுக்கு பதில் lambda x whole square plus ஒய்க்கு பதில் lambda y whole square by எக்ஸ்க்கு பதில் லேம்டா எக்ஸ் ப்ளஸ் ஒய்க்கு பதில் லேம்டா ஒய். ஸோ நியூமரேட்டரில் காமனாக பார்த்தீங்கன்னா லேம்டா ஸ்கொயர் வெளியே எடுத்துட்டுனா x square plus y square அப்படின்னு நம்ம வெளியே எடுக்கலாம். டினாமினேட்டரில் லேம்டா மட்டும் வெளியே எடுத்துட்டா எக்ஸ் ப்ளஸ் ஒய் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதில் ஒரு லேம்டாவுக்கும் நியூமரேட்டரில் இருக்கிற ஒரு லேம்டா கேன்சல் ஆச்சுன்னா ஸ்கொயரில் ஒரு லேம்டா வச்சுலாம் lambda into x square plus y square by x plus y அப்படின்னு நம்ம எழுதலாம். ஸோ இப்போ லேம்டா இன்ட்டு இதோட வேல்யூ நம்ம already f of x comma y அப்படின்னு நம்ம அடிச்சிட்டோம். ஸோ இப்போ f of lambda x comma lambda y அப்படின்போது லேம்டா பவர் பி, அதாவது பவரில் ஒன்று இருக்கிற மாதிரி ஒரு டேர்மை நம்மளால் க்ரியேட் பண்ண முடியுது. அப்போ இதெல்லாம் சொல்லிடலாம், எஃப் என்பது ஒரு சமபடித்தான சார்பு அப்படின்னு சொல்லிடலாம். அப்படின்னா எஃப் is homogeneous function அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ அப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோமோஜீனியஸ் ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகுது அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம், யூலர் ஃபார்முலாவை யூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ ஆய்லர் தேற்றத்தின் படி ஆய்லர் தேற்றத்தின்படி ஃபார்முலா இதெல்லாம் x into doh f by doh x plus y into doh f by doh y equal to f, அதாவது என்எஃப் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை பிஎஃப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதை ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கிறோம். இங்கே எஃபோட வேல்யூ நம்ம என்னென்னு வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, எஃபோட வேல்யூ வந்து இ பவர் we. அப்போ எஃப்க்கு பதில் நான் இ பவர் we apply பண்ண போகிறேன். X into doh e power v by doh x plus y into doh e power v by doh y equal to e power v. இந்த வேல்யூ நான் அப்ளை பண்ணிட்டேன். இங்கே லேம்டா பவரில் ஒன்று இருக்கிறதுனால இங்கே ஒன்று மல்டிபிளில் நம்ம எழுதணும். ஒன்றால் மல்டிபிள் பண்ணாலும் இ பவர் we தான் கிடைக்கும். அதனால் இ பவர் we அப்படியே எழுதியிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை டிஃபரன்டேட் பண்ணும்போது நான் எக்ஸு இந்த இ பவர் we முன்னாடி வந்துடும், doh v by doh x plus அதே மாதிரி இ பவர் we முன்னாடி வந்துடும், y into doh v by doh y equal to e power v. One into e power v e power v தான். ஸோ இப்போ ஃபுல்லாக இ பவர் வியால் டிவைட் பண்ணிடலாம். டிவைட் பண்ணிட்டோன்னா x into doh v by doh x plus y into doh v by doh y equal to one அப்படின்னு நமக்கு கிடச்சிரும். ஸோ இதை தான் நமக்கு வந்து கொஷினில் பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. So hence proved. Thanks for வாட்சிங்.